Thaiveedu, January ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. யாழ்ப்பாணத்தில் பெயர் சொல்ல மூன்று ஆறுகள். எழுதி வாசிப்பவர் இயல்வாணன். ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ் என்பார்கள். மலைகளில் திரளும் மேகம் ஒடுங்கி மழையாகப் பொழிந்து, அந்த நீர் அருவியாகப் பாய்ந்து, அருவிகள் ஒருங்கு சேர்ந்து ஆறாகி, அந்த ஆறு தான் போகும் இடங்களுக்கு அழகையும் செழிப்பையும் கொடுத்து செல்லும். காவியங்கள் யாவற்றிலும் நதிகள் பிரதான பகைப்புலமாகவும் பாடுபொருளாகவும் இருந்துள்ளன. இராமாயணத்தில் சரயு நதியும் கங்கை நதியும் பிரதானமாக வருகின்றன. வான்மீகி இராமாயணத்தில் நாற்பத்தொன்பது நதிகள் பாடப்பட்டுள்ளன. சிலப்பதிகாரத்தில் காவிரி நதி வருகிறது. மதுரை காஞ்சியில் வைகை நதி வருகிறது. ஈழத்திலக்கியத்தில் மகாவலியும் களனி கங்கையும் மாணிக்க கங்கையும் வந்துள்ளன. பூங்குறிஞ்சி முகட்டினிலேறி பொழிந்த தெள் அமுதாகிய வெள்ளம் பாங்கிலாத பரத்தையை நாடி படருவோரில் பரந்தது பள்ளம் என்று நவாலியூர் சோமசுந்தர புலவர் மலையிலிருந்து அருவி தவழ்ந்து வந்து ஆறு உருவாகுவதை விவரிப்பார். தனித்த தீபகற்பமாக விளங்கும் யாழ்ப்பாணத்தில் இத்தகைய மலை அருவிகள் எவையும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் கீரிமலை, கம்பர்மலை, கதிரமலை என்று மலையில் முடிகிற இடங்கள் இருப்பினும் இவை மலை என்று சொல்லக்கூடிய தகுதியை கொண்டிருப்பனவல்ல. ஒரு பிட்டியாக மேடாக இருந்ததால் இந்த பெயர் பெற்றிருக்கலாம், அவ்வளவுதான். ஆற்றை உருவாக்கும் மலைகள் இல்லாவிடினும் ஆறில்லா ஊராக யாழ்ப்பாணம் இருக்கக்கூடாதென எமது முன்னோர்கள் கருதினரோ என்னவோ, யாழ்ப்பாணத்தில் பெயர் சொல்ல மூன்று ஆறுகளை சொல்லிக் கொள்கின்றனர். தொண்டைமானாறு, உப்பாறு, வழுக்கையாறு என்பனவே அவை மூன்றுமாகும். தொண்டமனாறு யாழ்ப்பாண குடாநாட்டின் கிழக்கே வடமராட்சி கிழக்கிலுள்ள ஆழியவழியை அடுத்துள்ள மண்டலாய் என்னும் இடத்தில் ஆரம்பமாகும் தொண்டமனாறு மருதங்கேணி, செம்பியன்பற்று, நாகர்கோயில், அம்பன், குடத்தனை ஆகிய ஊர்களையும் வளப்படுத்தி முள்ளிப்பாலத்தை உடறுத்து மண்டான் வழியாக முப்பது மைல்கள் ஓடி தொண்டமனாறு என்ற பெயருடைய ஊரில் அக்கறை கடற்கரை அண்டி கடலில் கலக்கிறது. இது உப்பு நீரை கொண்டது. இதன் நீர்ப்பரப்பு ஏழாயிரத்தி முந்நூறு ஏக்கர் அளவுடையதாகும். தொண்டைமனாறு தொண்டைமன்னன் வடிகால் என்றும் இது அழைக்கப்படுகிறது. வள்ளி நதி என்ற பெயரும் இதற்குண்டு. புகழ்பெற்ற செல்வச்சன்னதி ஆலயம் இந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. திருச்செந்தூரிலிருந்து முருகப்பெருமான் வீரவாகுதேவரை மகேந்திரபுரிக்கு சூரபன்மனிடத்தில் தூது அனுப்பியதாகவும், வீரவாகுதேவர் இலங்கையின் வள்ளி நதிக்கரையில் உள்ள கல்லோடையில் காலடி எடுத்து வைத்தார் என்றும், மீண்டும் திரும்பிச் செல்வதற்கு இதே இடத்திற்கு வந்தபோது சந்திக்காலமாகிவிட்டது என்றும் அதனால் முருகப்பெருமானுக்குரிய சந்தி பூசையை இந்த இடத்தில் செய்தார் என்றும் அந்த இடமே சந்தி சந்நிதியாக மருவி இன்று செல்வச்சன்னதி முருகன் ஆலயமாக திகழ்கிறது என்றும் ஆலய வரலாற்றில் சொல்லப்பட்டுள்ளது. பண்டிதர் கானா சச்சிதானந்தன் எழுதிய யாழ்ப்பாண காவியம் மூன்று பருவங்கள், முப்பத்தெட்டு படலங்கள், இருநூற்றி எழுபத்தெட்டு பக்கங்கள் கொண்ட ஒரு உயரிய காவியமாகும். அக்காவியத்திலும் தொண்டைமனாறு வருகிறது. கனகசிங்க ஆரியனின் புதல்வர்கள் பரராசசேகரனும் சுகராசசேகரனும் தமிழ்நாட்டில் கரைந்துரைந்து போர் பயிற்சிகள் பெற்று தொண்டமனாற்றின் அருகே சின்னமலை என்ற இடத்திலேயே வந்திறங்குவதாக நூலில் கூறப்பட்டுள்ளது. தொண்டமான் என்ற மன்னன் இந்த பகுதியில் விளையும் உப்பினை மரக்கலங்களின் வழியாக எடுத்துச் செல்வதற்கும் உள்ளூர் போக்குவரத்துக்குமாக இதனை வெட்டியதாகவும் கர்ண பரம்பரை கதைகளாக கூறப்பட்டுள்ளது. உள்ளூர் மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கும் தொண்டமனாறு முக்கிய பங்காற்றுகிறது. யாழ்ப்பாணத்துக்கான குளம் என்ற திட்டத்தை தொண்டமனாறு ஆற்றை இடைமறித்து நீரை தேக்கி ஆரம்பிப்பது தொடர்பில் ஆராயப்பட்ட போதிலும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. உப்பாறு பேருக்கேற்ப உப்பு நீரை கொண்டுள்ள இந்த ஆறு புத்தூருக்கும் சரசாலைக்கும் இடையே அமைந்துள்ள கப்புது என்ற இடத்தில் ஆரம்பமாகி பன்னிரண்டு மைல் தூரம் ஓடி நாவற்குழியில் கடலில் கலக்கிறது. இதனுடைய நீர்ப்பரப்பு ஆறாயிரத்தி நானூறு ஏக்கராகும். வெள்ள நீர் வெளியேற்றத்துக்கு பயன்படும் இவ்வாற்றில் மழை காலத்தை அண்டிய குறித்த காலப்பகுதியில் மீன்பிடி நடைபெறும். மழை காலத்தில் வண்ணாத்தி பாலம், கோப்பாய் பாலம், நாவற்குழி பாலம் ஆகியவற்றின் கீழாக நீர் பாய்ந்து செல்லும். வழுக்கை ஆறு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரே ஒரு நன்னீர் ஆறு வழுக்கை ஆறு. ஒரு வாய்க்கால் அளவுக்கு இன்று சுருங்கி போயுள்ள இந்த ஆறு அளவெட்டி பினாக்கை குளத்தில் ஆரம்பமாகி ஆறு மைல்கள் பயணித்து அராலியில் கடலில் கலக்கிறது. யாழ்ப்பாண மாதா மலடி என்று பெயர் கேளாமல் சத்திர சிகிச்சை மூலம் பெற்றெடுத்த குழந்தை இது என்று ரசிகமணி கனகசெந்திநாதன் இவ்வாற்றின் பிறப்பை போற்றுவார். தெல்லிப்பளை, அம்பனை, பன்னாலை ஆகிய பிரதேசங்களில் மழைக்காலத்தில் சேரும் உபரி நீர் அளவெட்டி பினாக்கை குளத்தை வந்தடையும். பினாக்கை குளம் நிறைந்தவுடன் வழுக்கையாறு ஆரம்பமாகி பெருமாக்கடவை, கந்தரோடை, சங்குவேலி, சண்டிலிப்பாய், நவாலி வழியாக உள்ள குளங்களையும் நிறைத்து அராலியை சென்றடைகிறது.
இலக்கியத்தில் சிறப்பு பெற்ற ஆறாகவும் இது விளங்குகிறது. செங்கியாலியான் எழுதிய நடந்தாய் வாழி வழுக்கியாறு என்ற நடைச்சித்திரத்தின் மூலமே இது இலக்கிய ஆவணமாகியுள்ளது. சிரித்திரன் வெளியீடாக வெளிவந்த இந்த நூலின் கதைக்களம் வழுக்கியாறு ஆரம்பமாகும் இடத்தில் இருந்து முடிவுறும் இடம் வரை இடம்பெற்றுள்ளது. தொலைந்த மாட்டை தேடும் படலமாக ஆரம்பிக்கும் நடைச்சித்திரம் ஒரு குறுநாவல் போல சம்பவ விவரிப்புகளுடன் எழுதப்பட்டுள்ளது. இயல்வாணனால் கவிதை ஒன்றும் இந்த ஆறு தொடர்பில் எழுதப்பட்டுள்ளது. கந்தரோடையை மையமாக கொண்டு கதிரமலை ராஜ்யம் நிலை பெற்றிருந்ததை வரலாறு கூறுகிறது. உக்கிரசிங்கன் என்ற மன்னன் கந்தரோடையை தலைநகராக கொண்டு அரசாட்சி புரிந்து வந்தான் என்றும் இலகுவான போக்குவரத்துக்காக இந்த வாய்க்கால் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வழுக்கியாற்று படுகையில் தொல்பொருள் சின்னங்கள் கண்டெடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலங்களில் நீரை சேர்ப்பதில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. பின்னர் வெள்ள நிலைமை, பயிரழிவு, மலேரியா முதலான நோய்களின் தாக்கம் காரணமாக வெள்ள நீரை கடலுக்கு அனுப்பும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. யாழ்ப்பாண குடாநாட்டில் தொண்ணூறாயிரம் ஏக்கர் கன அடி நீர் ஒரு மழையாண்டில் கிடைப்பதாகவும் இதில் நாற்பதாயிரம் ஏக்கர் கன அடி நீர் விவசாயம், குடிநீர், இதர தேவைகளுக்கு பயன்படுவதாகவும் ஐம்பதாயிரம் ஏக்கர் கன அடி நீர் வீணாக கடலில் போவதாகவும் புள்ளி விவரம் ஒன்று கூறுகிறது. அத்தகைய உபரி நீரை கடலுக்கு அனுப்புவதில் இந்த மூன்று ஆறுகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இயல்வாணன் எழுதிய கவிதை ஆறே வழுக்கை நீ வாழ்க. ஓடும் மேகம் ஒன்றாகி மலையில் கூடும் வன்மை கண்டிலையே, மூடும் பாறை மேலே ஊற்றாய் பீறுந்தகையும் கொண்டிலையே, காருங் கறுத்து வானிடிய மழை தூறும் பொழுதில் நீ உயிர்ப்பாய், பேருங்கொண்டாய் ஆறெனவே பெருந்தாய் வழுக்கை நீ வாழ்க. மண்ணும் குளிரவுன் மடிபெருக்கும் மெல்ல நடந்து சென்றிடுவாய், நண்ணுங் கரையின் சுற்றந்தழுவி நுரைத்துச் சிரித்துச் சென்றிடுவாய், பொன்னும் பொருளும் சீர்கொண்டு போவாய் காதல் கடல் சேர, வண்ணங் கொண்டமை வளமூட்டும் வடிவே வழுக்கை நீ வாழ்க. பாதை மருங்கில் அணிவகுத்து பூத்துக் குலுங்கும் மரக்கூட்டம், தாதை இறைத்து மணமூட்டும் தழுவி காற்று தாலாட்டும், கோதையர்கள் குருகினங்கள் குளித்துப் புரள்வர் உன்மடியில், ஓதை உனதோ கோதையதோ ஓதாய் வழுக்கை நீ வாழ்க.
ஆறில்லா ஊருக்கு அழகுபாழ் முதுமொழியை அளித்து யாழ்ப்பாண மங்கைக்கு பேறாயுதித்து பேர் போக்கினையே. பேரரசு கதிரமலை நிலை நிற்க எல்லை சீராய் நின்றாய். உக்கிர சிங்க மன்னன் நாவாய் நகர்ந்து பொருள் தேட ஆறானாய் வளநகராய் ஆக்கு நல்ல சூரானாய் வழுக்கை நீ வாழ்க. அம்பனை வெளியின் நீர் சேர்ந்து ஆடிப்பினாக்கை குளஞ்சேர வந்தனை பெருமா கடமையின் வழியே கந்தரோடையில் இளைப்பாரி மெல்லச் சங்குவேலியில் நுழைந்து வயல் விரித்த சண்டிலிப்பாயில் உறங்கி எழுந்து சங்கரத்தையில் ஏறி அராலியில் நுழைந்தாய் காணலேயே வழுக்கை நீ எங்கே. நன்றி.